வணக்கம், Sudha Kitchn. ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு நல்லா பொடியாக நறுக்குன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு கேரட்டை சேர்த்துக்குங்க பொடியாக துருவி. கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் நைஸாக பொடியாக நறுக்குன இஞ்சி, அதோட கொஞ்சோண்டு மிளகும் சீரகமும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. டேஸ்ட்டுக்கு உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. ஒரு கப்பு ரவை, உங்களுக்கு எந்த கப்பால் ரவை எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் ஒரு கப்பு ரவை, அரை கப்பு பச்சரிசி மாவு, அரை கப்பு புளிக்காத கெட்டி தயிர். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துப்போம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிப்போம். இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சி ஒரு 10 நிமிஷம் ரவா நல்லா ஊற விடணும். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. ஊற வச்ச இந்த கலவை நல்லா ஊறி போச்சு. இப்போ இதை நம்ம எப்படி தோசைக்கல்லில் அடையாக செய்யலாங்கிறத பார்ப்போம். தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அதை மீடியமில் கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோங்க. ஒரு உருண்டை மாவை எடுத்து வச்சு கையால் நல்லா சமமாக பரப்பி விடுங்க. சமமாக மேடு பள்ளம் இல்லாமல் தட்டி விட்டுட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றி வேக விடுங்க. செவரட்டும். ஒரு பக்கம் வெந்த உடனே மறுபக்கம் பெரட்டி போடுங்க. கொஞ்சம் சுற்றி எண்ணெய் விட்டு நல்லா செவர எடுக்கணும். கலர்ஃபுல்லான ரவை அடை தயார். நீங்களும் இதே அளவுகளோட காய்கறிகளை போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதுக்கு நம்ம இதை சும்மாவே சாப்பிட்லாம், இல்லைன்னா கெட்டியாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா கார சட்னி வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு எது தேவையோ வச்சு சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.